ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேற யாருக்காவது ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த இன்ட்ரோ முடிச்ச உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Welcome all. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா weekly prediction தான். ஸோ ரொம்ப நாள் ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் வந்து நம்ம weekly prediction நம்ம சேனலில் பார்க்குறோம். நிறைய பேர் weekly prediction கேட்டிருந்தீங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த weekly prediction நீங்கள் பயிர் சூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். End to sorry starting to end வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் வந்து உங்களுக்கு இடையில நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம், இதில் என்ன ராசிகள் இருக்குது, ஸோ அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்து இடையில இடையில கொடுப்பேன். ஸோ அது எங்கே கொடுப்பேன்னு எனக்கு தெரியாது. அதனால நீங்கள் வந்து உங்களோட பையில கம்ப்ளீட்டாக வந்து பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம்.
Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான weekly prediction என்ன அப்படின்றத பார்க்கலாம். What's the weekly prediction for pile number one? What's the weekly prediction for pile number one? So pile number one, we have Page of Pentacles and we have uh, zero. Okay, pile number one, இந்த வீக் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுப்பீங்க, புதிய விஷயத்தை வந்து யோசிப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை சார்ந்து உங்களுக்கு வந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன், கால், மெசேஜஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, அண்ட் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதோ ஆஃபர் வருது த்ரூ அவுட் உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸில் ஏதாவது ஒரு ஆஃபர் வரும், ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஆஃபர் வரும், ஸ்டடீஸ்க்கு உண்டான ஆஃபர் வரும். ஜாப் வந்து ட்ரை பண்ணிட்டுருக்கீங்கன்னா அவங்களுக்கும் வந்து சம் கைண்ட் ஆஃப் ஆஃபர்ஸ் வரும். தென் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா ஸோ உங்கள் பார்ட்னர் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன்ஸை நீங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களை தேடி வந்து வரும், சரிங்களா? அண்ட் சில பேர் அந்த விஷயங்களை அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க வந்து பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஏதோ ஒரு விஷயம் உங்களை தேடி வந்து வருது, உங்கள் லைஃப்பில் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போக, இல்லை லைஃப்பில் வந்து வேறு ஏதாவது புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஆஃபர்ஸ் எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு அதிகப்படியாக வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, நீங்கள் இதில் ஏதாவது லேர்ன் பண்ணுவீங்க, கற்றுப்பீங்க, ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ இமோஷ்னல் வைஸ் வந்து இப்போ இந்த புதிய ஆஃபர்ஸ்லாம் வர்றதுனால ஆல்ரெடி இமோஷ்னலாக ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் சஃபர் ஆகிருப்பீங்க இல்லையா, அதுலேருந்துலாம் வந்து அதே மாதிரி வெளியே வருவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய மன ரீதியான பிரச்சனைகள், ரொம்ப நாளாக வந்து ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டு ஓவராக ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்கள், ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு சில விஷயங்கள், அது எல்லாமே வந்து சார்ட் அவுட் ஆகும். அது எல்லாமே உங்கள் மைண்ட்லேருந்து மாறும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கெலாம் ஒரு ஒரு கன்க்ளூஷன் கிடைக்கும், ஒரு முடிவுகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் யார்கிட்டையாவது ஏதாவது வந்து ஃபினான்ஷியல் ஆஃபர் கேட்டிருந்தீங்க, ஃபினான்ஷியல் ரீதியான ஹெல்ப் கேட்டிருக்கீங்கன்னா அந்த ஹெல்ப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்டு நீங்களும் வந்து ஒரு சில பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து உருவாகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருந்தீங்கன்னா ஸோ இந்த வாரம் உங்களுக்கான உதவிகளும் வந்து சரியான டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
பட் என்னதான் இருந்தாலும் ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் உங்களுக்குள்ளே இருக்கும், ஒரு சில பேர் மேலே டவுட்ஸ் இருக்கும். உங்களுடைய தாட்ஸை வந்து கிளாரிட்டியாக வச்சுக்கணும். அவங்கள நம்பலாமா, இப்போ உங்களை ஹெல்ப் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தவங்களே வந்து நீங்கள் நம்பலாமா வேண்டாமா, அந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் கிளாரிட்டியாக இருக்கணும், உங்களோட தாட்ஸை வந்து கிளாரிட்டியாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நீங்கள் கரெக்டாக தான் போயிட்டுருப்பீங்க, எல்லாம் கரெக்டான ஆஃபர் தான் வரும், சரியான விஷயங்கள் தான் நடக்கும். பட் உங்களுக்கு வந்து ஒரு சில டவுட்ஸ் வந்து ஏற்படும், ஒரு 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 கரெக்டான விஷன் இருக்காது. ஸோ ஒரு கரெக்டான புரிதலோ ஒரு கரெக்டான பார்வை, தெளிவான பார்வை அது வந்து உங்களுக்கு இருக்காது என் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மேலே. அதனால் கொஞ்சம் வந்து டவுட்ஃபுல் வரும் அண்ட் வந்து டபுள் மைண்ட் செட்டுக்கு போவீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பட் அதை தாண்டி உங்களுக்கு ஆஃபர்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சான்ஸ் இருக்குன்னு இல்லை, கண்டிப்பாக வரும். நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகள், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ரிஸ்கியான விஷயங்கள், புதிய முயற்சிகள், கம்ப்ளீட்டாக வந்து புதிய முயற்சிகள் இதெல்லாம் வந்து எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, கம்ப்ளீட்டாக உங்களோட டிப்ரெஷன் எல்லாமே வந்து ஒரு எண்டுக்கு வரும் இந்த வீக் ஆனது உங்களுக்கு. ஸோ ரொம்ப நிறைய ரெஸ்ட் எடுப்பீங்க, நிறைய பொறுமையாக இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நியூ பிகினிங் ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. நீங்கள் இத்தனை நாள் பொறுமையாக இருந்ததுக்கு, இத்தனை வாரம் இத்தனை மாதங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு இந்த வாரம் அதுக்கான கரெக்டான ஒரு பரிசு கிடைக்கும். கரெக்டான ஒரு நியூ பிகினிங், ஒரு ஸ்டார்ட் அப் பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக நிறைய பேருக்கு வந்து மணி ரிலேட்டடாக நான் வந்து யாரும் டிபெண்ட் பண்ணக்கூடாது, நான் வந்து என்னோடய சொந்த காலில் நிற்கணும், நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அந்த அளவுக்கு வந்து நான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா? அதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இந்த வாரம் வந்து அதிகப்படியாக நடக்கும். அண்ட் கண்டிப்பாக இந்த வாரம் நிறைய ஹார்ட் ஒர்க்கும் இருக்கும், நிறைய எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். உங்களை தேடி நிச்சயமாக வாய்ப்புகள் வரும். பிஸ்னஸ் கொலாபரேஷன், ஒர்க் கொலாபரேஷன், வேறு ஏதாவது பார்ட்னர்ஷிப் கொலாபரேஷன். ஸோ நீங்கள் எது எதெல்லாம் ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போட்டிங்களோ, எதுக்காகலாம் ரொம்ப மெனக்கட்டிங்களோ, ஸோ அதுக்கான ஒரு சக்ஸஸ் தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் யூஸ் பண்ணுங்கள். Okay, so green and blue நிறைய வந்து இந்த வாரம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ராசிகள் பார்த்தீங்கன்னா Gemini, Libra, Aquarius. Okay, so மிதுனம், துலாம், கும்பம் அண்ட் வந்து கன்னி, மகரம், தென் ரிஷபம், இந்த ஆறு ராசிகள் வந்து அதிகப்படியாக இந்த ஃபைல் நம்பர் ஒன்னில் வந்து இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் நம்பரும் நம்ம அடிஷ்னலாக இந்த ரீடிங்கில் பார்த்துடலாம். What's the angel number? What's the angel number for pile number one?
So it's angel number for pile number one. So உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் இந்த வாரத்துக்கானது triple five twenty one twenty one, ஓகேங்களா? ஸோ இந்த triple five twenty one twenty one angel நம்பராக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் வால்பேப்பரில் வைக்கிறது, இல்லை நீங்கள் அஃபர்மேஷனாக எழுதுறது, டெய்லியும் எழுதிட்டு படுக்கிறது, பார்க்குற இடத்துல வைக்கிறது, அந்த மாதிரி நீங்கள் வந்து வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு நிறைய நிறைய விதமான சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும், நிறைய சேஞ்சஸை உங்களுக்கு வந்து கொடுக்கும் இந்த நம்பர் யூஸ் பண்ணுறதால. அண்ட் உங்கள் லைஃப்பில் நிறைய வந்து ப்ராஸ்பரிட்டி கொடுக்கும், நிறைய வளத்தை கொடுக்கும். ஓகே, செல்வ வளத்தை நிறைய அதிகரிக்க செய்யும் இந்த twenty one twenty one especially நீங்கள் யூஸ் பண்ணும்போது. ஸோ இந்த ரெண்டு நம்பரை வந்து யூஸ் பண்ணுங்கள், ஏஞ்சல் நம்பரை. இது உங்களுக்கான angel number. Okay, so pile number one உங்களோட ரீடிங் பார்த்துட்டீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் வந்து பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான weekly prediction என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். What's weekly prediction for pile number two? So video skip பண்ணாமல் பாருங்கள். இதில் இடையில கலர், ராசிகள் இதெல்லாம் சொல்லுவேன், ஏஞ்சல் நம்பரும் வந்து சொல்லுவேன். Okay, first reading for pile number two. Weekly prediction for pile number two. So pile number two, we have King of Pentacles. Okay, so pile number two. Oh oh இந்த வாரம் வந்து உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், கொலாபரேஷன் இருக்கும், சக்ஸஸ் இருக்கும், செலிப்ரேஷன் இருக்கும். லைக் நல்ல விதமாக போகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு சரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஒரு சரியான பதில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கான ரெக்கக்னேஷன் வந்து கிடைக்கும். ஸோ ஈவன் மற்றவங்க இத்தனை நாள் உங்களை தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தாலும், தப்பாக மனசில் யோசிச்சிருந்தாலுமே கூட, ஸோ அவங்களாம் வந்து உங்களை பற்றி கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து பாராட்டுவாங்க, ரெக்கக்னேஷன் ரெக்கக்னேஷன் கொடுப்பாங்க, ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கமிட்மெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து அமையும். Number two two okay. So பண ரீதியான விஷயங்கள் டீல் பண்ணுவீங்க, நல்ல விதமாக இருக்கும். பண மணி வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு வழியிலேருந்து கிடைக்கும். ஸோ நீங்களும் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து டீல் பண்ணுவீங்க, மல்டிபிள் வேலைகள் வந்து செய்வீங்க. ஓகே, ஸோ இந்த வாரம் ஏதோ ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு. லைக் சிக்ஸ் ஃபோர் அப்படின்றது வந்து ஒரு சக்ஸஸும் இருக்கு, அதுக்கான செலிப்ரேஷனும் இருக்கு. ஸோ எஸ்பெஷலி வந்து ரிலேஷன்ஷிப்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல மூமெண்ட்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. நீங்க என்னன்னா வந்து பழைய விஷயங்களே நினைச்சு நினைச்சு யோசிக்கிறது, தேவையில்லாம அதை போட்டு மனசுல குழப்பிக்கிறது, மிஸ் மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் இல்லையா, நம்ம கை நழுவி போன விஷயங்களை பத்தி யோசிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் நீங்க அதிகமா யோசிக்கிறீங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டா நீங்க இந்த வாரம் குறைச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை சுத்தி எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்குது நடக்குது உங்களை சுத்தி எவ்வளவு பாசிட்டிவ் நடக்குது, எந்த அளவுக்கு வந்து உங்களோட வாழ்க்கை வந்து க்ரோ ஆயிட்டு இருக்கு அப்படின்றத உங்களால உணர முடியும். சரிங்களா? ஸோ கண்டிப்பா இமோஷனலி உங்களால வந்து ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும். ஸோ இப்போ நீங்க எதுக்கெல்லாம் வந்து ஓவர் ரியாக்ட் பண்றீங்க, உணர்ச்சி வசப்படுறீங்களோ, எதுக்கெல்லாம் கவலைப்படுறீங்களோ, ஸோ அந்த விஷயத்தெல்லாம் உங்களால வந்து எமோஷனல் ரீதியா கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி இந்த வீக் வந்து கிடைக்கும். நீங்க இந்த வீக் எஸ்பெஷலி வந்து டெய்லியும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்றது, ஆஹ் கொஞ்சம் அப்பப்போ வந்து டைம் விளையாடுறதுக்கு ஸ்பெண்ட் பண்றது. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து உங்களுடைய குழந்தைங்களா இருக்கட்டும், உங்களுடைய ஃபேமிலி ஃபேமிலியில இருக்கட்டும், அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் பிளேஃபுல்லா. லைக் இந்த மாதிரி ரெண்டு விஷயங்களை நீங்க பண்ணும் போது கண்டிப்பா உங்களுக்கு நிறைய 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 உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ நீங்க வந்து எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண உங்களுக்கு வந்து தெம்பு கிடைக்கும். வரவு செலவா இருக்கட்டும், பாசிட்டிவ் நெகட்டிவா இருக்கட்டும், நல்லது கெட்டது, ஸோ எல்லா விதத்தையும் கிரிட்டிசேஷன் கிரிட்டிசைசம் இருக்கட்டும், இல்லை வந்து அப்ரிசியேஷன் இருக்கட்டும், எல்லாத்தையும் உங்களால வந்து பேலன்ஸ் பண்ணி வந்து கொண்டு போக முடியும். அந்த அளவுக்கு எமோஷனல் கண்ட்ரோலும் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு சக்சஸ் உங்களுக்கு வந்து இந்த வாரம் ஏதோ ஒரு விதமான சக்சஸ் கிடைக்கும். நீங்க வந்து நிறைய எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய yellow and green, yellow green blue, இந்த மூணு கலரை வந்து ஆஃபன் அதிகப்படியா நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இதுல இருக்கக்கூடிய ராசிகள் அதே மாதிரி பார்க்கும்போது மீனம், கடகம், விருஷகம் அண்ட் மேஷம் இருக்கு, ரிஷபம் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த அஞ்சு ராசிகள் இருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மீனம், கடகம், விருஷகம், மேஷம், ரிஷபம். ஸோ இந்த அஞ்சு ராசிகள் வந்து இந்த பைல் நம்பர் டூல அதிகமா இருக்குது. ஸோ இதுல நிறைய பேருக்கு உங்களோட ரிலேஷன் பார்ட்னர் கூட பேசுறதுக்கு, மனசு விட்டு பேசுறதுக்கு, அவங்க உங்ககிட்ட ஏதாவது ஒரு சில ஒளிவு மறைவுகள் வச்சிருக்காங்க, ஒரு சில சீக்ரெட்ஸ் வச்சிருக்காங்கன்னா அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் கண்டிப்பா ரிவீல் பண்ணுவாங்க. இல்லை நீங்க அவங்க கிட்ட ரிவீல் பண்றதால உங்களுக்குள்ள அந்த மாதிரி ஒரு சீக்ரெட்ஸ் இருக்குன்னா ரிவீல் பண்றதால ஸோ ஒருத்தர் மனசு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ஏதோ ஒண்ணு வந்து உங்களுடைய மன ரீதியான ஒரு சில சந்தேகங்கள், ஒரு சில டிஸ்ட்ராக்ஷன் அதெல்லாம் வந்து முடிவுக்கு வரும் கண்டிப்பா. ஆஹ் ஸோ ரிலேஷன்ஷிப்பில் நிறைய வந்து எமோஷ்னல் ஷேரிங் இந்த வீக் உங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும் ரெண்டு பேருக்குள்ள அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அப்படி என்னால் வந்து ஷேர் பண்ண முடியல, நான் நான் வந்து டிஃபென்சிவ் மோட்ல தான் இருக்கேன், இல்லை அவங்களும் டிஃபென்சிவ் மோட்ல தான் இருக்காங்க, ஷேர் பண்ணுற மோட்லலாம் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. அந்த ஆக்ஷனுக்குள்ள உங்களால் போக முடியலன்னா you can also take it tarot reading, சரிங்களா? ஸோ இது இங்கே பார்த்தாலே தெரியும். ஏதாவது ஒரு டேரோ ரீடிங் வந்து நீங்கள் டேரோ உங்களுக்கு பிடிச்ச டேரோ ரீடர் கிட்ட கூட நீங்கள் வந்து டேரோ ரீடிங் வந்து எடுத்துக்கோங்க ரிலேஷன் சம்மந்தமாக. So you get the clarify, okay? நிறைய கிளாரிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். ஓகே, ஏன்னா communications is on the way. உங்களுக்கு வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு கம்யூனிகேஷன் வந்துகிட்டு இருக்கு. உங்கள் ரிலேஷன் பார்ட்னர் உங்ககிட்ட பேச ரெடியாக இருக்கிறாங்க. பட் சம்ஹவ் ஏதோ ஒரு விஷயம் ட்ராப் புல் பேக் பண்ணுது உங்களையும் உங்களுடைய பர்சனையும். தேர்ட் பார்ட்டியா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது உங்களுக்குள்ள ஈகோ கிளாஷஸா இருக்கலாம், சம் கைண்ட் ஆஃப் ஏதோ ஒன்று வந்து புல் பேக் பண்ணுது. ஸோ அதை வந்து ரிலீஸ் பண்றதுக்கும், அதை வந்து என்னதான் அப்படின்றத வந்து உங்களுக்கு கிளியர் பண்றதுக்கும், என்ன நடக்குது அப்படின்னு கிளியர் பண்றதுக்கும் வேணா நீங்க வந்து டேரோ ரீடிங் உங்களுக்கு பிடிச்ச டேரோ ரீடர் கிட்ட தாராளமா எடுத்துக்கோங்க. அண்ட் அதர்வைஸ் வந்து மற்றவங்க உங்களுடைய பார்ட்னர் கிட்ட நிறைய உங்களுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணும் போது ஸோ உங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத அந்த தாட்ஸ், தேவையில்லாத நெகட்டிவிட்டி இதெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிடும். ஸோ கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவிட்டி வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. So pile number two, okay. So இப்போ நம்ம உங்களுக்கான ஏஞ்சல் நம்பரையும் வந்து பார்த்துடலாம். Angel number for pile number two. So what's the angel number for pile number two? So உங்களுக்கான angel number double seven double seven and twelve thirty four. So இந்த four seven double seven double seven இந்த ஃபோர் செவன் நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பர் இந்த வீக் நிறைய யூஸ் பண்ணுங்க. எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற போது மொபைல் வால்பேப்பரில் வைங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு இடத்துல எழுதி வச்சுக்கோங்க பார்க்குற இடத்துல. அண்ட் டெய்லி நீங்கள் அஃபர்மேஷன் எழுதுறீங்கன்னா அது கூட இந்த ஏஞ்சல் நம்பரை சேர்த்து எழுதுங்க, சரிங்களா? ஸோ உங்களோட ப்ரேயர்ஸோட சேர்த்து இந்த ஏஞ்சல் நம்பரை சொல்லி ப்ரே பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Double seven double seven use பண்ணும்போது நிறைய என்லைட்மெண்ட் கிடைக்கும். உங்களுக்குள்ள நிறைய அதிகப்படியான ஞானம் வெளிப்படும், அதிகப்படியான ஒரு நாலேஜ் உங்களுக்கு வந்து தெரிய வரும். யாரையும் நீங்க எதையும் கேட்க தேவையில்லை, உங்களுக்குள்ள அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து கிடைக்கும். அண்ட் வந்து டுவெல் தேர்ட்டி ஃபோர் நீங்க வந்து எழுதும் போதோ இல்லை வந்து க குறிப்பிட்டு இந்த வீக் வரக்கூடிய பன்னெண்டு முப்பத்தி நாலு ஆஃப்டர்நூன்ல வரக்கூடிய பன்னெண்டு முப்பத்தி நாலு அப்போ நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யறதா இருக்கட்டும், இல்லை அந்த டைமை வந்து நோட்டீஸ் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு வந்து ஃபேவரா ஏதாவது நடக்கும். அண்ட் நீங்க ஃபர்தரா நீங்க என்ன பண்ணணும், எதை நோக்கி போகணும் அப்படின்றதுக்கான ஒரு ட்ராக் உங்களுக்கு வந்து கிடைக்கும். Okay, so twelve thirty four notice பண்ணுங்க. அண்ட் டுவெல் தேர்ட்டி ஃபோர் நீங்க கரெக்டான பாதையில போகணும்னா இந்த டுவெல் தேர்ட்டி ஃபோர் ஏஞ்சல் நம்பரையும் வந்து யூஸ் பண்ணுங்க. ஸோ இது உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர். ஓகே, So pile number two, கண்டிப்பாக இந்த ரீடிங் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number three, welcome to our reading. யாரெல்லாம் வந்து பைல் நம்பர் த்ரீ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான weekly prediction பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில வந்து உங்களுக்கான இந்த வீக்குக்கான கலர்ஸ் அண்ட் இதில் இருக்கிற ராசிகள் அண்ட் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் இதெல்லாம் வந்து நான் சொல்லுவேன். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ரீடிங்கை ஃபுல்லாக பாருங்கள். So what's weekly prediction for pile number three? What's the weekly prediction for pile number three? Pile number three, we you have Ace of Cups. Okay, so ஒரு நல்ல ஒரு ஸ்டார்டிங் இந்த வீக் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு. Which means emotional ரீதியா நல்லா ஹாப்பியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஏதோ ஒரு புது விஷயத்த சாதிச்சிட்ட மாதிரி, புது விஷயம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு திருப்தி, புது விஷயங்கள் கிடைச்ச ஒரு சந்தோஷம். ஓகே, புதிய வகையிலான ஒரு சந்தோஷங்கள் அந்த மாதிரி வந்து இருப்பீங்க இந்த வீக் உங்களுக்கு. அண்ட் சில விஷயத்துல ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். டவுட்ஸ்ன்றதை விட ஒரு சில பயம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து இருக்கும். இமோஷனல் ரீதியா நீங்க சந்தோஷமா இருந்தாலும் பட் உங்களோட மைண்ட் ஆனது என்ன பண்ணும்னா, இந்த சந்தோஷம் உனக்கு நிலைக்குமான்னு யோசிச்சுக்கோ, இல்ல வந்து வேற ஒரு பிரச்சனை ஒண்ணு தேடி வருது அதை என்ன பண்ண போற, இல்ல வந்து இப்ப சந்தோஷமா இருக்கிறியே நீ அதுக்கப்புறம் நீ வந்து அழுது நான் என்ன பண்ண, லைக் அந்த மாதிரி உங்களை வந்து ஒரு ஒரு ட்ராப்குள்ளே வைக்க பார்க்கும் உங்களோட மைண்ட், சரிங்களா? ஒரு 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 கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வைக்க பார்க்கும். ஸோ அங்க எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்கும். பட் நீங்க வந்து உங்களோட மைண்ட் ஆனது ஏதோ தப்பா நடக்க போகுது, ஏதோ வந்து டிஸ்ட்ராக்ஷன் வரும், லைக் வந்து நீ இதுக்கு மேல வந்து போகாத, இதுக்கு மேல வந்து ரிஸ்க் எடுக்காத, இதுக்கு மேல தாண்டி போகாத, இதுதான் உன்னோட லெவல் அப்படின்ற மாதிரி உங்களுடைய மைண்ட் வந்து உங்களை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். உங்களை வந்து ஒரு ட்ராக்குள்ள வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ உங்களுடைய உங்க வாழ்க்கையில இருக்கிற முக்கியமான ஒரு பெண், உங்களுடைய மதர், உங்களுடைய லவ்வர், உங்களுடைய ஒய்ஃப், உங்களுடைய சிஸ்டர், அது யார வேணா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு முக்கியமான பெண். ஸோ அவங்களுடைய ஒரு கம்ப்ளீட் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ உங்களுக்கு அவங்களோட வேல்யூ வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க அந்த மாதிரியான ஒரு பெண்ணா இருக்கிறீங்க. நான் சொன்னது நீங்க வந்து ஆணா இருக்கும் போது உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெண்ணுடைய வேல்யூ, அவங்களுடைய அவங்க உண்மையா எவ்வளவு வந்து ஒரு அழகானவங்க, மன ரீதியாகவும் சரி எவ்வளவு அன்பானவங்க அப்படின்றது அவங்களோட வேல்யூ உங்களுக்கு வந்து புரிய வரும். அவங்களுடைய அன்பு உங்களுக்கு கம்ப்ளீட்டா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ பாக்குற நீங்க வந்து ஃபீமேலா இருக்கிறீங்கன்னா ஸோ நிச்சயமா உங்களுக்கு வந்து எமோஷனல் ரீதியான ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் சில பேர் வந்து கன்சீவ் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஸோ அதுக்கான ப்ராசஸோ இல்லை அதுக்கான மெடிக்கேஷனோ இந்த வாரம் நீங்கள் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணும் போது, ஃபுல் பிளெஸ்டாக பண்ணும்போது ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது நிறைய பெனிஃபிட்ஸை வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு வாரமாக இருக்கும். அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சில வெற்றிகள் வந்து இந்த வாரம் கிடைக்கும், ஒரு சில சக்சஸ் கிடைக்கும். அண்ட் நீங்க எடுத்த காரியத்தை வந்து முடிக்காம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப டெடிகேஷனா வந்து இருப்பீங்க உங்களுடைய ஒர்க்ல. ஸோ அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல விதமான ஒரு சக்சஸ் கிடைக்கும். இந்த வாரம் ஏதாவது ஒரு பெரிய வகையிலான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். அன்எக்ஸ்பெக்டடான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க, பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சடனா ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அது வந்து ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும், சரிங்களா? ஸோ அன்எக்ஸ்பெக்டடா ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது. அது நல்லதா இருந்தாலும் கெட்ட விஷயம் கெட்டதா இருந்தாலும் அந்த டிஸ்ட்ராக்ஷன், ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நடக்க போகுது. ஓகே, ஸோ அது நல்ல விதமான டிஸ்ட்ராக்ஷனா இருக்கட்டும், கெட்ட விதமான டிஸ்ட்ராக்ஷனா இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், பட் அது வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்குற மாதிரியான ஒரு டிஸ்ட்ராக்ஷனாக தான் இருக்கும். ஸோ அந்த டிஸ்ட்ராக்ஷன் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கண்டு நீங்க வந்து பயந்துராதீங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து உங்களுடைய மைண்ட் வந்து போதும், நீ ஸ்டாப் பண்ணிக்கோ, இதுக்கு மேல எதுவும் பண்ணாத, இது உனக்கு நல்லதில்லை அப்படின்ற மாதிரி உங்களை பயமுறுத்தும். ஸோ அதனால நீங்க அதை பத்தியில எதுவும் வந்து பொருட்படுத்தாதீங்க. அது வந்து ஒன்லி உங்களுடைய தாட்ஸ் தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, ரியாலிட்டி கிடையாது. ஸோ ரியாலிட்டியில உங்களுக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும், ஒரு ஒரு சில விஷயங்கள் நடக்கும். கலவ கலவரம் பிறந்ததா நியாயம் பிறக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் அப்படிங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வந்து அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு சில ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு தேடி வரும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வரும். ஸோ கண்டிப்பா வந்து நீங்க விட்டுறாதீங்க. ஸோ கிளாரிட்டியா இருங்க, தெளிவான மனநிலைமையோட கிளாரிட்டியா இருங்க, எடுத்த முடிவுகள்ல தெளிவா இருங்க. அண்ட் உங்களுடைய ஹோப்பை விட்டுறாதீங்க, உங்களோட ஸ்ட்ரென்த், ஹோப், தன்னம்பிக்கை, தைரியம் எத்தையும் வந்து விட்டுறாதீங்க. அதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. அண்ட் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களையும் வந்து டெடிகேஷனா செய்யுங்க, கிவ் அப் பண்ணாதீங்க. இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு இருப்பீங்க, இதுக்கு மேலேயும் அதை முடிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டோட உங்களுடைய ஒர்க்கை வந்து பாருங்களேன். ஸோ ரொம்ப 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 இந்த வீக் வந்து உங்களுக்கு சூப்பர்வா இருக்கும். அண்ட் ஆல்சோ கண்டிப்பா இந்த வீக் உங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகும், ரிலேஷன்ஷிப்ல இருந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும், உங்களுடைய மேரேஜ் லைஃப்குள்ள இருந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். கண்டிப்பா வந்து இமோஷனல் ரீதியா உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் because of your partner. Okay, உங்க பார்ட்னரோட நீங்க ரொம்ப அந்த லவ் ஷேர் பண்றது, ஸோ அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறையவே நடக்க போகுது இந்த வீக் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ இதுல வர ராசிகள் பாத்தீங்கன்னா நீர் ராசிகள் இருக்கு. ஸோ கேன்சர், ஸ்கார்பியோ, பைசஸ், கடகம், விருஷகம் அண்ட் வந்து மீனம் அண்ட் வந்து ஃபயர் சைன் இருக்கு. ஏரிஸ், லியோ, சாஜிடேரியஸ், மேஷம், சிம்மம், தனுசு. ஸோ இந்த ஆறு ராசிகளும் இந்த ஃபைல் நம்பர் த்ரீல வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம உங்களுடைய ஏஞ்சல் நம்பரும் பார்த்துடலாம். இந்த வீக் உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். So triple zero new beginnings. ஸ்டார்டிங்லேயே நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து இமோஷனல் ரீதியான ஒரு நியூ பிகினிங் இருக்கு, நியூ பிகினிங்ஸ் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அதுதான் இங்கேயும். ஸோ நீங்கள் எந்த ஏஞ்சல் நம்பர் யூஸ் பண்ணுறீங்கன்னா double nine double nine double sorry double nine double nine okay four nine. So இந்த டபுள் நைன் டபுள் நைன் மட்டும் நீங்கள் இங்கே யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய மொபைல் வால்பேப்பரோ இல்லை வந்து நீங்கள் டெய்லியும் பார்க்குற இடத்துலையோ இல்லை வந்து ஏதாவது அஃபர்மேஷன் எழுதுறீங்கன்னா, ப்ரேயர் பண்ணுறீங்கன்னா அந்த டைமில் இந்த நம்பரை ஆட் பண்ணிக்கிறது. அந்த மாதிரி வந்து இந்த வீக் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இந்த டபுள் நைன் டபுள் நைனை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நிறைய விதமான பிளெஸ்ஸிங் கிடைக்கும். நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புது முயற்சிகள், புதிய அனுபவங்கள்ல கூட ஒரு நிறைய பாசிட்டிவான பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். ஸோ அதிகப்படியான பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் டிவைன் கிட்ட இருந்து, உங்களுடைய தெய்வத்துக்கிட்ட இருந்தும். ஸோ இந்த டபுள் நைன் டபுள் நைன் வந்து யூஸ் பண்ணுங்க. ட்ரிபிள் ஜீரோன்றது வந்து நீங்கள் இன்ஃபினிட்டியாக கூட யூஸ் பண்ணிக்கோங்க, இன்ஃபினிட்டி சிம்பிளாக கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய நியூ பிகினிங்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். Okay, so pile number three உங்களுடைய weekly prediction பார்த்துட்டோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட ஏஞ்சல் நம்பர் மட்டும் கமெண்ட் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் டைப் பண்ணுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.